ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா A.R முருகதாஸ் அவர்கள் இயக்கிய தமிழ் திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வேணால் இவரை எல்லோரும் நம்ம அசால்ட்டாக பார்க்கலாம்.
ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
thala ajith Kumar மற்றும் லைலா நடிப்பில் யுவன் சங்கர் ராஜா இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய முதல் திரைப்படம் தீனா.
தலை தான் அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான். நான் தலை.
திரு captain vijayakanth மற்றும் சிம்ரன் அவர்கள் நடிப்பில் இசைஞானி இளையராஜா இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் ரமணா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
surya மற்றும் அசின் நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய மூன்றாவது திரைப்படம் கஜினி.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
surya மற்றும் ஸ்ருதிஹாசன் நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய நாலாவது திரைப்படம் ஏழாம் அறிவு.
ஆனா சிறப்பான தரமான சம்பவம்.
thalapathy vijay மற்றும் காஜல் அகர்வால் நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய ஐந்தாவது திரைப்படம் துப்பாக்கி.
Super super.
thalapathy vijay மற்றும் சமந்தா நடிப்பில் அனிருத் இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய ஆறாவது திரைப்படம் கத்தி.
சொசைட்டியில் ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் க்ரியேட் பண்ணுதுன்னு நினைக்கும் போது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது.
மகேஷ் பாபு மற்றும் ரகுல் பிரீத் சிங் நடிப்பில் ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய ஏழாவது திரைப்படம் ஸ்பைடர்.
மாறி இது கதையாக்குது, இது மாறி இருக்குதுங்க.
அடுத்தது thalapathy vijay மற்றும் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் A.R Rahman இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய எட்டாவது திரைப்படம் சர்க்கார்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா.
rajnikanth மற்றும் நயன்தாரா நடிப்பில் அனிருத் இசையில் A.R முருகதாஸ் இயக்கிய ஒன்பதாவது திரைப்படம் தர்பார்.
சூப்பர்.